கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாம் தொழுது கொள்ளும் ஆராதிக்கும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் வாழ்த்தலையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். உங்களோடு பகிர்ந்து கொள்கிற இந்த சுவிசேஷம் என்னும் நற்செய்தி என்னவென்றால், இந்த அநேகர் தேவனுக்கு வெளியவே நிற்கிறார்கள். அவர் நம்மை உள்ளே வா என்று அழைக்கிறார். ஆனால் நாம் அவர் உள்ளே கடந்து செல்லாமல், அவருடைய வார்த்தைக்குள்ளாக கடந்து செல்லாமல், அவர் என்ன பேசுகிறார் என்பதை கேட்பதற்கு உள்ளே கடந்து செல்லாமல், அவரை நாம் எல்லா முறையிலும் அவர் நமக்கு எல்லாவற்றுக்கே எல்லாமானவர் என்று நாம் வெளிப்படுத்துகிறோம். ஆனால் அவர் வார்த்தைக்குள்ளாக அவர் என்ன பேசுகிறார், அவர் யார் என்பதை அறிந்தும் அவர் பேசுவதை கேட்பதற்கு நாம் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்க விலகி நிற்கிறோம். இங்கே பாருங்கள், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரத்திலே எப்படி அவர் ஜனங்களோட பேசுகையில் அவருடைய தாயாரும் சகோதரரும் அவரிடத்தில் பேச வேண்டும் என்று வெளியே நின்றார்கள். இவ்வளவு ஒரு காரியம் பாருங்க. அவர்கிட்ட தான் பேசணும்னு பார்க்க வந்திருக்காங்க. ஆனால் உள்ளே போகிறதுக்கு அவர் உள்ளுக்க இருக்க ஜனங்கள் மத்தியில் அவர் பேசி கொண்டிருக்கிறார். இவர்கள் அவரோடு பேச வேண்டும் என்று போயிருக்கிறார்கள். ஆனால் வெளியே நிற்கிறார்கள். அவர் வெளியே நிற்கிறார்கள். அப்பொழுது ஒருவன் அவரை நோக்கி, உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் உம்மோடே பேச வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள் என்றான். உம்மோட பேசணும் என்று உம் தாயாரும் உடைய சகோதரர்களும் வெளியே நிற்கிறார்கள் என்றான். என்று நாம் பலிபீடத்துக்கு போகிறோம், தேவனை ஆராதிக்கிறோம், தொழுது கொள்கிறோம். அவருடைய வார்த்தைக்குள்ளாக நாம் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோமா? அதுதான் இப்போ பிரச்சனையாகவே இருக்கிறது. அவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார், ஜனங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் என்ன பேசுகிறார் என்று அதை அறிந்து கொள்வதற்கு நாம் இருதயம் அவரிடத்திலே செல்லாமல் இந்த இருதயம் வெளியே நிற்கிறது. இது என்னன்னா, அவருடைய சகோதரம் தாயாரும் நம்ம அவரை தான் எல்லாவற்றுக்கும் எல்லாமானவர் பேசுகிறோம். ஏசப்பா அப்பான்னு கூப்பிடுறதோ உரிமையை கொண்டாடுகிறோம். எல்லா உரிமையும் நம்ம கொண்டாடி ஒப்பு கொடுத்துட்டா அதுக்கப்புறம் நம்ம இருதயத்தை அவருக்கு ஒப்பு கொடுக்கணும் அல்லவா? இந்த இருதயம் அவருடைய வார்த்தை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் என்ன பேசுகிறார்? என்னுடைய வா என்று அழைத்தது தேவன் என்ன பேசுகிறார் என்று ஜனங்கள் அவருக்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுக்க ஏற்றுக்கொள்ள மறுதளிக்கிறது. ஆனால் அவரைத்தான் என் தேவன், என் இரட்சகர், என் மீட்பர் என்று வெளியரங்கமாக பேசுகிறோம். அவர் தேடி போனது யாரு? ஜனங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். என்ன பேசுதாருன்னு நம்மளும் கேட்போமே. இன்னும் உள்ளே போயிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இவங்க வெளியே நிற்கனால தான் அங்கே போய் ஒருத்தர் உண்மை காண முடியும். தாயாரும் சகோதரர்களும் வெளியே நிற்கிறார்கள். அதுக்கு ஒரு கொடுக்கக்கூடிய பதிலை பாருங்க. தமிழத்தில் இப்படி சொன்னவனுக்கு அவர் பிரதியுத்தரமாக, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி தம்முடைய கையை தமது சீஷர்களுக்கு நேரே நீட்டி, இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ, என் சத்தத்துக்கு செய்து கொடுக்கிறவன் எவனோ, என் வார்த்தை ஏற்றுக்கொள்கிறவன் அவன் எவனோ, என் பேச்சை கேட்பதற்கு எனக்கு முன்பாக வந்திருக்கிறவன் எவனோ, அவனே எனக்கு சகோதரரும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார்.
அவரை உண்மையாட்டு ஏற்றுக்கொண்டு அந்த பரலோக ராஜா பரிசுத்த ஆவியானவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறோம் எவனோ. பிதாவினுடைய சித்தம் என்ன? முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் நீங்கள் என்னை பணிந்து கொள்ளுங்கள், என் சத்தத்துக்கு செவி கொடுங்கள், என் கட்டளை கற்பனைக்கு முன்பாக பயந்து நடுங்கி என்னோடு கூட உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் மகிழ்ந்து களிகூருங்கள் என்று. அது தேவனுடைய சித்தம், பரம பிதாவை பரிசுத்தாவியானுடைய சித்தம். அவர் சித்தத்தை நாம் ஒப்பு கொடுத்தால் அந்த பரிசுத்த ஆவியார் நமக்குள்ளாக வாசம் பண்ணுவார். நான் தங்கும் ஆலயம் நீங்கள் தானே. அப்போ நம்ம வெளியே போனால் அவர் எப்படி நம்ம உள்ள வருவார்? வெளியே நின்னா எப்படி உள்ளே வருவார்கள்? அவரை காண தான் போயிருக்கோம், அவர் பேச்சை கேட்கணுன்னுட்டு உள்ளே போக மாட்டோம். பலிபீடத்தில் போய் ஊழியர்கள் அவர்கள் வெளிப்படுத்துகிற அந்த வார்த்தையை கேட்கிறோம். அந்த வார்த்தைக்கு உள்ளாக நாம் நம்மை ஒப்பு கொடுக்கிறோமா? நாம் வார்த்தைக்கு வெளியவே நிற்கிறோம். ஜனங்கள் மத்தியிலே அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார், நம்மத்திலும் அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். அவருடைய இரக்கம், கிருபை, சத்தியம் சகலத்தையும் நம்மத்திலே அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நாம் அதை ஏற்றுக்கொள்வதற்கு மனமில்லாமல் வெளியே நிற்கிறோம். அப்பந்தான் சொல்லுதாரு, யார் யாம்னால வந்து நான் வெளிப்படுத்த கேட்க நிற்கிறார்களோ, தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து எனக்கு சீசராக தங்களை ஒப்பு கொடுத்தார்களோ அவர்களே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறார்கள். அவர் முன்னால் போய் உட்கார்ந்து அவர் நமக்கு கொடுத்தக்கூடிய அந்த ஆலோசனை, அந்த புத்தி, அந்த ஞானம் நமக்கு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நம் கரங்களிலே இருந்து நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இதை ஏற்றுக்கொள்ளாமல் வெளியே நிற்கிறோம். ஆனால் அவரை அப்பான்னு கூப்பிடுதோம், என் தேவன்னு கூப்பிடுதோம், எனக்கு எல்லாம் அவர் தான் செய்திருக்கிறாருன்னு வார்த்தையாக வெளிப்படுத்துகிறோம். நம்மை அவருக்கு முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோமாக?
ஏனென்றால் அவர் இல்லை என்று அவரே சாட்சியாக நம்மத்திலே பகிர்ந்து கொள்கிறார். தம்மிடத்தில் இப்படி சொன்னவனுக்கு அவர் பிரதியுத்தரமாக அவர்கள் வெளியே நிற்கிறார்கள் என்று அவரிடத்தில் சொன்னவனுக்கு பிரதியுத்தரமாக, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி தம்முடைய கையை நீட்டி தமது சீஷர்களுக்கு நேராக நீட்டி, இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே. அப்போ அவருடைய வார்த்தையை என்ன வாயிலிருந்து வருகிறது அதன்படி நாம் நடப்போம் என்று அவர்களுக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்த சீஷர்கள் இவங்க தான் எனக்கு தாயும் சகோதரன். ஏன்னா கூடவே வராங்க, எனக்கு என் பேச்சுக்க கூடவே வராங்க. நான் சாப்பிட்றது அவங்க சாப்பிடுதாங்க, நான் தங்கிய இடத்துல அவங்க தங்குதாங்க. நீங்கள் உங்களை முழுமையாக ஒப்பு கொடுத்தா ஏன் கூட வந்து தருவீங்களே? அது இல்லாமல் நீங்கள் வெளியே நிற்கீங்க. ஆனால் நான் தேவனுடைய குமாரன் குமாரத்திகள் என்று சொல்லுகிறீர்கள். நம்மை நாம் கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்ப்போம். இதுக்கு முந்தி ஒரு பதிவை வெளிப்படுத்தியிருக்கிறேன். நீங்கள் என்னை தேடியும் உங்கள் பாவங்களிலே நீங்கள் சாவீர்கள். அவரை காண போகிறோம், ஆனால் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாமல் போனதுனால தான் அவர் சொல்ல, நீங்கள் என்னை தேடி வாரீங்க, ஆனால் என்னை ஏற்றுக்கொள்ளாதபடியினால் உங்கள் பாவங்களிலே நீங்கள் சாவீர்கள். தேடி வந்து நீங்கள் ஒரு பிரயோஜனம் காண முடியாது. நீங்கள் உங்களை அங்கே உள்ளுக்கு வாங்க, நான் உங்கள்கிட்ட வந்து வாசம் பண்ணதுக்கு தயாராக இருக்கிறேன். நான் தங்கும் ஆலயம் நீங்கள் தான் உங்களை சொல்லிட்டேன். நான் உங்களிடத்தில் வந்து தங்கணுமானால் நீங்கள் உங்களை முழுமையாக என்னிடத்தில் ஒப்பு கொடுங்கள். நீங்கள் என் சகோதரரும் சகோதரியும் தாயுமாக மாறிவிடுங்கள் என்று நம் அருமை ரட்சகர் இந்த வேளையிலே நம் அனைவரையும் என் ஜனங்கள் பேச்சை கேட்கிறார்கள், நீங்கள் என் பேச்சை கேளுங்கள் என்று அவருக்கு முன்பாக நாமே அமர்வோம், தலைகளை தாழ்த்துவோம். அவருடைய சத்தியத்தை நாம் கேட்பதற்கு நாம் இருதயத்தை முழுமையாக ஒப்பு கொடுப்போம். அவர் நம்மோடு வாசம் பண்ணுவார், நம்மை வழிநடத்துவார். ஆமென், ஆமென்.